Happy New Year two thousand twenty five to all Vedik Astro subscribers. Happy New Year. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்துல இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்துல மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் நாலுன்னு கூட சொல்லலாம். நாலு கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பெயர்ச்சி. சனி கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி இந்த வருஷத்துல மூணு கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பயிற்சிகள் மூணு இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு எட்டு மணிக்கு குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு, அதாவது மே பதினெட்டு ராத்திரி பத்தொன்பது விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான மூன்று கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது க செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய ப கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனால் இந்த வருஷம் குரு வந்து ரெண்டு மூணு கிரக பயிற்சிகள், அதாவது கடக மிதுனத்துக்கு போறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்போது பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் சனி பகவான் ஆறு கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில நடக்க போகிறது. அந்த ஆறாவது கிர ஆறு கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டா, சுக்கிரன் குருவோட வீட்டுல உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்துல குரு ரிஷபராசியில இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போறது. மற்ற மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அந்த நாட்கள்ல, அதாவது மார்ச் இருபத்தொம்போது முந்தின ஒரு ஒரு வாரம் பிந்தின ஒரு ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையா இருக்கணும்னா எதனால அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ள நடக்குமான்னு கேட்டா இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனா அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது மே காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்துல, அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்துல இருக்காரு. இதனால குறிப்பா சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் பண்ண போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவனை கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ ப பிறப்பும் இருக்கு. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்கு. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது. அதாவது sixty five to seventy percent எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, பத்தாம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற மற்ற ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துப்பாரு வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு நாலுலேருந்து ஆறு மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். ரிஷப ராசி. அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு பல பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கும். உங்களுக்கு பல விஷயத்துல பதவி, மரியாதை, தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், குடும்ப லாபம், குழந்தைகள் லாபம், குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுதல், வியாபாரத்தில் தனலாபம் அதிகரித்தல், உங்களுடைய வேலை விஷயத்துல நன்மைகள் அதிகரித்தல், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுதல், இப்படி ஏகப்பட்ட லாபங்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். என்ன சார் நீங்க எதுவுமே நல்லதே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேட்கிறவாளுக்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ரிஷபராசிக்கு பெரிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ராசியில குரு வக்கரகதியில இருக்காரு. குரு மே மாதம் பதினாலாம் தேதி உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்க போறாரு, எட்டாம் இடத்தை பார்க்க போறாரு, பத்தாம் இடத்தை பார்க்க போறாரு. அதனால தொழில் சிறக்கக்கூடிய நேரம், உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற நேரமாக இருக்கும் இந்த வருடம் முழுவதும். அப்போ முதல் ஐந்து மாதம் எப்படி சார் அப்படின்னா, முதல் ஐந்து மா அதாவது மே மாசத்துலேருந்து குரு உங்களுக்கு வருஷம் முழுச வருஷம் முழுக்க சப்போர்ட்டிவாக இருப்பார். அதுக்கு முன்னாடியிலேருந்தே மே ஜனவரியிலேருந்து சனி ராகு உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஏன்னா சனியும் சரி இப்போ ராகுவும் சரி பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாங்க. ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்காரு, அந்த இடத்துக்கு சனி பயிற்சி ஆகுறாரு மே மா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதனால மார்ச் டு மே உங்களுக்கு ராஜ யோகம் காத்துன்னு இருக்கு. சாதாரண யோகம் இல்லை, அதிர்ஷ்டம் அதிர்ஷ்ட காற்று வீசுவதற்குண்டான யோகம், உங்களுக்கு கடன் அடைபடுவதற்குண்டான யோகம், உங்களுடைய பண பிரச்சனைகள் தீருவதற்குண்டான யோகம், உங்களை பற்றி தவறா பேசினவர்கள்லாம் உங்களை மரியாதை கொடுத்து நடத்தக்கூடிய யோகம், குழந்தைகளால் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம், குழந்தைகளுக்கு அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக குடும்ப கௌரவத்தை பா பாராட்டுகின்ற பாதுகாக்கின்ற யோகம் ஏற்படும், வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படுகின்ற யோகம் ஏற்படும், குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறதுனால குடும்ப கௌரவத்தை பேணுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. இதுல மார்ச் மாதம் லாபஸ்தானத்துல ஐந்து கிரக சேர்க்கை, கேதுவின் பார்வையும் வருதுனால ஆறு கிரக சேர்க்கை இருக்கு. இந்த ஆறு கிரக சேர்க்கையில உங்களுக்கு பெரிய பெரிய லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால மே மாசத்திலேருந்து உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். அதாவது மே மாசத்துக்குள்ளார நீங்க மாப்பிள்ளையோ இல்லை பெண்ணையோ பார்த்து செக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறமா திருமணத்தை நடத்துறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும்.
அறுபது வயசு ஆனவங்களுக்கு கூட இப்போ திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் டைவர்ஸ் ஆனவங்க இல்லை கணவன் மனைவியை இழந்தவர்களுக்கு இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு மீண்டும் ஒரு வசந்தத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இருபத்தி நாலு பரவாயில்ல, இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சு பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கு. பத்தாம் இடத்துல சனி இருக்காரு வருஷ ஆரம்பத்துல. இந்த சனி பத்தாம் இடத்தை விட்டு வெளியில போறதுக்குள்ளார ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து விட்டு உங்களுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுத்து விட்டு தான் போவார். ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு ஏதோ ஒரு ஃபீல்டுன்னு நீங்க வந்து கோலோச்சக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போறது. லாபஸ்தானத்துக்கு ச சனி பயிற்சி ஆகிறாரு. அந்த லாபஸ்தானத்திலேருந்து ராகு பத்தாம் இடத்துக்கு வராரு மே மாதம். அது எங்களுக்கு கெடுதலை கொடுக்குமான்னா சனி லாபஸ்தானத்துக்கு வரதே ஒரு யோகம்தான். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ராகுக்குன்னு தனி கேரக்டர் கிடையாது. ராகு யார் கூட சேர்றாரோ அவளோட கேரக்டர் கொடுப்பாரு, பிரதிபலிப்பார். அதே சமயம் ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு அதிபதி நல்ல இடத்துல இருந்தால் உங்களுக்கு ராகுவும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ ராகு வந்து சனியோட வீட்டுக்கு போகும்பொழுது சனி லாபஸ்தானத்தில் இருக்காரு. பதவியின் மூலமாக, வேலையின் மூலமாக, உத்தியோகத்தின் மூலமாக, வியாபாரத்தின் மூலமாக, சுய தொழில் மூலமாக உங்களுக்கு பதவியை கொடுத்து உங்களுக்கு கௌரவத்தை கொடுத்து பெரிய வளர்ச்சியை தருவார். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்பை சனி ஏற்படுத்தி கொடுப்பாரு. குழந்தைகளின் தவறுகளை நீங்கள் சுட்டிக்காட்டி திருத்துவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகள் உங்களுடைய திரு தவறுகளை திருத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா இப்போ நீங்க திருத்திக்கல அப்படின்னா அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இதனுடைய தண்டனையை பெருசா அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. படிக்கின்ற குழந்தைகள் என்னதான் லாப சனியா இருந்தாலும் கஷ்டப்பட்டு உழைத்தா மட்டும் உழைத்தால் மட்டுமே தான் வெற்றி வாகை சூட முடியும். உத்தியோகஸ்தர்களுக்காகட்டும், சுய தொழில் செய்பவர்களுக்காகட்டும், உங்களை பதவி தேடி வரக்கூடிய நேரம். உங்களை வந்து எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ கவுன்சிலில் ஒரு த பொறுப்புள்ள பொசிஷனில் இண்டக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வேலை பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு ஏஜிஎம் போஸ்ட் கிடைக்கும், ஜிஎம் போஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு பொறுப்புகள் கூடுகின்ற ஆண்டாக இருக்கும், மரியாதைகள் கூடுகின்ற ஆண்டாக இருக்கும். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்டு முழுவதும் குரு சாதகமாக தான் இருக்கார். குரு வக்ரகதியில் இருந்தாலும் நல்லதுதான், நேர்கதியில் இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால குரு சாதகமாக செயல்படுவார். செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. இதில் குரு நடுவில் வந்து ஒரு அக்டோபர் நவம்பரில் அதிசாரமாக கடகராசிக்கும் போயிட்டு வராரு, உச்சஸ்தானத்துக்கும் போயிட்டு வராரு. எட்டாம் வீட்டதிபதி எட் உச்சமடைவது அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை. ஆனால் மூன்றாம் இடத்துல மறையிறது நல்ல விஷயம். அதனால உங்களுக்கு குரு இந்த வருடம் முழுவதும் நன்மையை மட்டுமே, வெற்றியை மட்டுமே தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த வருடத்திற்குண்டான பரிகாரம் பிராயஷ்சித்தம் ரிஷபராசி நண்பர்கள் செய்ய வேண்டியது அப்படின்னா குரு வழிபாடு செய்யுங்க, சிவ வழிபாடு செய்யுங்க, அம்பாளை தியானித்து வழிபட்டு வாருங்கள். அம்பாளை வழிபடும் போது, ஏன்னா சிவனுக்கு எப்படின்னா சிவனை வந்து சிவனை வழிபடுறதுக்கு முன்னாடி அம்பாளை வழிபடணும், அம்பாளை வழிபடுறதுக்கு முன்னாடி சிவனை வழிபடணும். இவ ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து சிவசக்தி ஐக்கியமாக ஐக்கிய மத்திய சூக்தம்னு ஒரு மந்திரம் இருக்குது, அதை சொல்லியும் வழிபட்டு வரலாம். இதை சொல்வதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுதல், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுதல். ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்க போறாரு, சொந்த வீட்டை பார்க்க போறாரு. எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார்கள். அதனால இந்த வருடம் உங்களுக்கு பெரிய யோகத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். வெற்றிகள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்துக்கு உண்டான பர்சன்டேஜ் நூற்றுக்கு எத்தனை சதவிகிதம் ரிஷபராசின்னு ரிஷபராசிக்குன்னு கேட்டால் எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவிகிதம் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதுவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின் அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.